செம்மணியில் மனித புதைகுழியில் நேற்றைய தினம் 3 எலும்புக்கூட்டுகள் அடையாளம். நாட்டுக்காக ஒன்றிணைவோம், ரணிலை சுகம் விசாரித்த பின்னர் சஜித் தெரிவிப்பு. ரணிலை விடுவிக்குமாறு அரசுக்கு ராஜதந்திர அழுத்தம் வரவில்லை, அமைச்சர் விஜித தெரிவிப்பு. கச்சதீவு இலங்கைக்கே சொந்தமானது, விஜய் வெளியிட்ட கருத்துக்கு ஸ்ரீலங்கா அமைச்சர் பதிலடி. வேலணை வயல்வெளிகளை தீமூட்டும் விசமிகள், கட்டுப்படுத்த முடியாமல் திணறும் அதிகாரிகள். அமெரிக்க பாடசாலையில் துப்பாக்கிச்சூடு, 2 குழந்தைகள் உயிரிழப்பு. செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் 3 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் அகழ்வாய்வு தளங்கள் மேலும் விஸ்தரிக்கும் நடவடிக்கைகளின் போது புதிதாக 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நேற்று தினம் மேலும் 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் நேற்றைய தினம் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் நேற்றைய தினம் 35வது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. கட்டம் கட்டமாக இதுவரையில் 43 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது மொத்தமாக 169 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் இதுவரை 158 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
செம்மணி, சித்துப்பாத்தி, அரியாலை மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் 35வது நாளாக இன்று காலை 8:30 மணியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது வரை 3 புதிய மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இதுவரையில் 169 புதிய மனித எண்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் நேற்றைய தினம் புதிதாக இலக்கமிடப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்ட மனித எண்பு தொகுதிகள் 16இல் 8 முழுமையான மனித எண்பு தொகுதிகள் இதுவரை அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக அகழ்வு பணிகள் நாளையும் இதுபோன்று தொடரும். முழுமையான அறிக்கை வந்து ஜிபிஆர் ஸ்கேனிங்கோட ரிப்போர்ட் வந்து இதுவரையில் நீதிமன்றத்துக்கு வந்து சமர்ப்பிக்கப்படவில்லை. இருந்தாலும் கடந்த 14ஆம் திகதி தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களினால் ஜிபிஆர் பரிசோதனையின் சுருக்கமான அறிக்கை ஒன்று அவரது அறிக்கையின் ஒரு பாகமாக அறிக்கையிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஜிபிஆர் ஸ்கேன் செய்யப்பட்ட பிரதேசங்களில் பெருமளவான பகுதிகளில் வித்தியாசங்கள், வேறுபாடுகள் காணப்படுகின்ற ஒரு நிலை காணப்படுவதாக அவர் அறிக்கையிட்டிருந்ததோடு அதன் அடிப்படையில் அதுவும் ஒரு காரணமாக அடிப்படையில் வைத்து மேலும் 8 வாரங்களுக்கு அகழ்வு பணிகள் நடைபெறுவதற்கான தேவை உள்ளது என்பதை அவர் அப்போது அன்றைய நாள் அந்த அறிக்கையில தெரிவித்திருந்தார்.
மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் சிறுவர்களுடைய என நம்பப்படும் எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டிருக்கிறதா?
சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்று சொல்லி என்ற சில எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் அது தொடர்பான கண்ணளவில் பார்க்குற அடிப்படையில் சிலதுகள் எங்களால் ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் மனித எலும்புகளின் ஆய்வுகளின் அடிப்படையில் எலும்புக்கூட்டு பரிசோதனையின் பின்னரே அது முழுமையாக வந்து அறிக்கையாக வந்து அறிக்கையிடப்பட முடியும்.
பொதுச் சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தினார் என்று முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை எவ்வாறு அரசியல் பழிவாங்கலாகும்? இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் நீதிமன்றத்தினால் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். எந்தவொரு ராஜதந்திரியோ அல்லது ராஜதந்திர நிறுவனமோ ரணிலை விடுவிக்குமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை என்று சுற்றுலாத்துறை மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள அரசு தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் புதன்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ஒருவர் உள்நாட்டுக்குள் மரண வீடொன்றுக்கு செல்வதற்கும் வேறு இடங்களுக்கு செல்வதற்கும் வெளிநாடொன்றுக்கு பிரத்யேக விமானத்தில் செல்வதற்கும் வேறுபாடுள்ளது. எனவே இவை இரண்டையும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபடுத்த முடியாது. அரசு உத்தியோகத்தர்களுக்கு கூட அரசு வாகனங்களை பயன்படுத்துவதற்கு சில வரமுறைகள் காணப்படுகின்றன. சுற்றறிக்கை ஊடாகவும் அது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமை பொதுச்சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தினார் என்று முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையிலாகும். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இது தொடர்பில் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் வழக்கு விசாரணைகளின் போது மருத்துவ காரணிகள் உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டு பிணை வழங்குவதற்கு சட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதற்கு நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சட்ட நடவடிக்கைகள் நீதிமன்றத்தின் ஊடாகவே தீர்மானிக்கப்படும். இது தொடர்பில் சிக்கல்கள் காணப்படுகின்றன என்று எண்ணுபவர்கள் மேன்முறையீடுகளின் ஊடாகவும் தமக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும். இலங்கை வரலாற்றில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சட்டம் அனைவருக்கும் சமமாக பயன்படுத்தப்படவில்லை. அதிகாரத்தின் அடிப்படையில் சட்டம் வேறுபாட்டுடனேயே நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனால் தற்போது அவ்வாறான நிலைமை இல்லை என்பது இந்த வழக்கின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். எனவே இது அரசியல் பழிவாங்கலோ தனிப்பட்ட பழிவாங்கலோ அல்லது ஏகாதிபத்திய அமைப்பு நடைமுறையோ அல்ல. அரசமைப்பு ரீதியிலான ஏகாதிபத்தியத்திற்கு செல்வதெனில் முதலில் அரசமைப்பில் அதற்கமைய திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். 2020 அவ்வாறான நிலைமைகள் காணப்பட்டன. இதற்காக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்துள்ளமை அரசுக்கு எந்த வகையிலும் சவால் அல்ல. இவர்கள் அனைவரும் யார் என்பதை மக்கள் தற்போது புரிந்து கொண்டிருப்பார்கள். எனவே இது எமக்கு மகிழ்ச்சியான விடயமே.
விசாரணைகளுக்கு அமையவே சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெறுவதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும். இந்த வழக்கில் சட்டமா அதிபரின் ஆலோசனை குறித்த விவகாரம் தொடர்பில் நீதிமன்றமே தீர்மானிக்கும். பொது சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்துகின்றமை சட்டத்தை மீறும் செயலாகும். அது எவ்வாறு அரசியல் பழிவாங்கலாகும்? பொது சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு எதிராக தகுதி தராதரம் பாராமல் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். எந்தவொரு ராஜதந்திரியோ அல்லது ராஜதந்திர நிறுவனமோ ரணிலை விடுவிக்குமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. ஒரு சில நபர்களே அவ்வாறு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர் என தெரிவித்துள்ளார். கச்சத்தீவை மீளப்பெறுவது குறித்து இந்தியாவின் மத்திய அரசிடமிருந்தோ அல்லது ராஜதந்திர வழிகளிலோ எந்த கோரிக்கையும் விடுவிக்கப்படவில்லை. அது இலங்கைக்கு சொந்தமானது என்பதில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை. எனவே விஜய் வெளியிட்ட கருத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள அரசு தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் புதன்கிழமை நடைபெற்று அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் தென்னிந்திய திரைப்பட நடிகருமான விஜய் அண்மையில் மதுரையில் இடம்பெற்ற கட்சி மாநாட்டில் கச்சத்தீவு குறித்து கருத்து தெரிவித்ததை அடுத்து இந்த விடயம் பரவலான பேசுபொருளாக மாறியிருந்தது. இந்நிலையிலேயே நேற்றைய ஊடகவியலாளர் மாநாட்டில் இதுகுறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் விஜித ஹேரத், இத்தகைய கருத்துக்கள் வெறும் அரசியலுக்காக வழங்கப்படும் வாக்குறுதிகளாகும். அவற்றுக்கு உத்தியோகபூர்வமான எந்த முக்கியத்துவமும் இல்லை. கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது. இது இலங்கையில் உள்ள ஒரு தீவாகும். அதில் எவ்வித மாற்றமும் இல்லை. தற்போது தென்னிந்தியாவில் தேர்தல் களமாகும். எனவே வேட்பாளர் வாக்குகளை பெறுவதற்காக பல்வேறு அறிக்கைகளை வெளியிடுகின்றனர். இது முதல் தடவையல்ல. இதற்கு முன்னரும் தேர்தல் மேடைகளில் இதேபோன்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அந்த அறிக்கைகள் எதுவும் இந்த மாற்றத்துக்கு இட்டுச் செல்லவில்லை. விஜய் தனது கருத்தை ஒரு பிரச்சார கூட்டத்தின் போது வெளியிட்டார். அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. மத்திய அரசிடமிருந்தோ அல்லது ராஜதந்திர வழிகளிலோ எந்த கோரிக்கையும் விடுக்கப்படவில்லை. நேற்றும் இன்றும் மற்றும் நாளை கச்சத்தீவு இலங்கையின் ஒரு பகுதியாகவே இருக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மண்கும்பான் பிள்ளையார் கோவில் சுற்றுப்புறத்தில் இருக்கும் வயல் காணிகள் காணப்பட்ட புதர்களுக்கு விசமிகள் தீ மூட்டியமையால் புற்கள் சுடர்விட்டு பற்றி எரிந்து வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளதுடன் கால்நடைகளும் பெரும் அசௌகரியங்களை சந்தித்துள்ளன. இது தொடர்பாக பிரதேச சபை தவிசாளருக்கு அறியப்படுத்தியதை அடுத்து துரித நடவடிக்கை மேற்கொண்டதன் பிரகாரம் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் அந்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு பிரதேச சபை உறுப்பினர்களான அனுசியா ஜெகநாத், சுவாமிநாதன், பிரகலாதன், கருணாகரன், நாவலன், செந்தமிழ் செல்வன், கேதீஸ்வரன் ஆகியோர் நேரில் சென்று தீப்பரவலை கட்டுப்படுத்தும் துறைசார் அதிகாரிகளுடன் இணைந்து தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர்.
வீசும் கடுங்காற்று காரணமாக பெரும் சுடர்விட்டு எரிந்த தீயை தீயணைப்பு படையினர் பல மணி நேரம் போராடி கட்டுப்படுத்தினர். இதே நேரம் அல்லைப்பட்டி அலுமினியம் தொழிற்சாலை பகுதியிலிருந்து அராலிச்சந்தி வரை பல கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வயல்வெளிகளில் உள்ள புற்களுக்கு வருடாவருடம் விசமிகள் தீமூட்டி வருவது, அதை அடைப்பது தொடர்கதையாக இருக்கின்ற நிலையில் இந்த சட்டவிரோத செயலை செய்யும் விசமிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியாது பிரதேசத்தின் அதிகாரிகள் திணறி வருகின்றனர். பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இந்த பகுதிக்கு பருவகாலங்களில் வெளிநாட்டு பறவைகள் அதிகளவில் வருகை தருவதும் அவை இங்கு தமது இனப்பெருக்கங்களை செய்வதும் வழமையாகும். இவ்வாறு தீ வைக்கப்படுவதனால் பறவைகள் சரணாலயமும் கேள்விக்குறியாகியுள்ளது. இதே நேரம் இவ்வாறு தொடர்ச்சியாக புற்றரைகள் தீ வைக்கப்படுவதால் அந்த புற்களை உணவாக கொள்ளும் கால்நடைகளுக்கும் உணவின்றி குடிமனைகளுக்குள் செல்லும் நிலையும் அதனால் கட்டாக்காளி தொல்லை என பிரச்சினைகள் உருவாகி மக்களும் அதிகாரிகளும் இடையே முரண்பாடுகள் தோன்றி வருவதும் குறிப்பிடத்தக்கது. தனிப்பட்ட குழுக்களையோ அல்லது அரசியல் நோக்கங்களையோ இலக்காக கொண்டல்லாமல் நாட்டின் பிரச்சினைகளுக்கு பதில்களை காண்பதற்காகவே எதிர்க்கட்சிகளின் பரந்துபட்ட கூட்டணி கட்டியெழுப்பப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்றைய தினம் புதன்கிழமை சந்தித்து நலம் விசாரித்த பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அரசால் மக்களின் பிரச்சினைகளுக்கு பதில்களையும் தீர்வுகளையும் பெற்றுத்தர முடியாது போயுள்ளது. 40,000 பட்டதாரிகள் தொழிலின்றி வீதியில் நிற்கின்றனர். நெற்செய்கையில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் உட்பட காய்கறிகள் மற்றும் பழச்செய்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள் கூட உதவியற்ற நிலையில் காணப்படுகின்றனர். தற்போது நாட்டின் 50% மக்கள் ஏழ்மை நிலையை அடைந்துள்ளனர். 71% மக்கள் அசுவெசும நிவாரணம் கோரி விண்ணப்பித்துள்ளனர். மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் கூட போதிய வசதி இல்லை. தர்மாச்சாரிய பரீட்சையில் சித்தி பெற்ற 14,000 பேருக்கு இன்னும் நியமனம் வழங்கப்படவில்லை. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வுகளையும் பதில்களையும் இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க முடியாது போயுள்ளது. பொருட்களின் விலைகள் பெருமளவில் அதிகரித்துள்ளன. நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் பராட்டே சட்டம் காரணமாக சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். சகலரையும் ஒன்றிணைந்து கொண்டு இந்த கேள்விகளுக்கு பதில்களை தேட வேண்டும். இவை வெறுமனே குறுகிய அரசியல் நோக்கங்களை கருத்தில் கொண்டவை அல்ல. ஐக்கிய அமெரிக்காவின் பிரதிநிதிகள் சபையின் ஜனநாயகத்துக்கான பங்கு மேடையின் பணிப்பாளர் குழுமத்தின் பிரதிநிதிகளை இன்று சந்தித்தேன். இந்த சந்திப்பில் நாட்டுக்காக வேண்டி கோரிக்கையொன்றை முன்வைத்தேன். நமது நாட்டின் ஏற்றுமதிகள் மீது அமெரிக்கா விதித்த 44% தீர்வை வரியை பின்னர் 30% அதனைத் தொடர்ந்து 20% குறைத்தது. முடியுமானால் இந்த தீர்வை வரியை மேலும் குறைக்குமாறு, முடிந்தால் தீர்வை வரியை முழுமையாக நீக்குமாறு கோரினேன். ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த பணிக்குழாமிடத்தில் அமெரிக்கா தூதுவர் முன்னிலையில் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளேன் என தெரிவித்துள்ளார்.
யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்றைய தினம் சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது வட்டார மற்றும் விகிதாச்சார உறுப்பினர்களுக்கு இடையிலான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் உறுப்பினர்களுக்கு இடையில் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றது.
சைக்கிள் இல்லைங்க, சைக்கிள் கோரம் சைக்கிள் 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 வானண்டா வான கோரல் இதுல இங்க பரம்பரை தானத்துக்கு ஒரு தடவை வந்து வராங்க. எனக்கு தெரியும்.
நடவடிக்கைகளை சொல்லுங்க.
அது உங்க தலைவட்ட கோட்பாடு. அது அது அதிகாரிகளோட தலைவட்ட கோட்பாடு. சின்னங்கள் மாறலாம், வெள்ளங்கள் மாறலாம். அவரோட கட்சி தேவையான கோட்பாடு.
என்ன சின்னம் இன்னும் மாற இல்லை.
அண்ணா உங்களை மாறாது, சேமல்ல மாறாது.
சரி, அதைத்தான் இப்ப காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். நீங்க திருப்பி அதை
ஆனபடியா நாங்கள் வட்டாரத்துல வேலை செய்யிட்டு அவைக்கும் முருகா சொல்லுவோம்.
இல்ல, அந்த உறுப்பினர்களோடையும் இணைந்து பணியாற்றுவோம். இல்ல, நீங்க பாவம் பார்க்க வேண்டாமாவே.
இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ்ப்பாணம் சாலைக்கு 2 குளிரூட்டப்பட்ட பஸ்கள் மேல் பயன்பாட்டுக்கு திருத்தப்பட்டு கையளிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மத்திய பஸ் நிலையத்தில் குறித்த 2 பஸ்களும் அமைச்சர் உள்ளிட்ட விருந்தினர்களால் நாடாவட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு மீள கையளிக்கப்பட்டது. சமீபத்தில் இலங்கை போக்குவரத்து சபை களஞ்சியத்தால் பழுது பார்க்கப்பட்ட 2 குளிரூட்டப்பட்ட பஸ்களே யாழ்ப்பாணம் கொழும்பு சேவைக்காக கையளிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன், இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, இலங்கை போக்குவரத்து சபை துறை தவிசாளர் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட முத்துநகர் விவசாய பகுதியில் நேற்று தினம் சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக மேலும் ஒரு தனியார் கம்பெனியினர் உள்நுழைந்து வேலைத்திட்டத்தை முன்னெடுத்த நிலையில் அங்கு விவசாயிகள் மற்றும் அந்த வேலைத்திட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கிடையில் வாக்குவாதம் இடம்பெற்றதாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவ இடத்துக்கு இலங்கை துறை அதிகார சபையினர் உள்ளிட்டவர்களுடன் திட்டத்தை ஆரம்பிக்கவுள்ள குழுவினரும் உள்நுழைந்துள்ளனர். இதனை தடுக்கச் சென்ற விவசாயிகளை தனியார் நிறுவன ஊழியர்கள் தாக்கியுள்ளனர் என கூறப்படுகின்றது.
இந்த முத்துநகர் பகுதியில் ஏற்கனவே மக்களின் விவசாய காணிகளை அபகரித்து தனியார் நிறுவனங்களுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து அங்கு உள்ள விவசாய காணியில் சம்பந்தப்பட்டோர் திட்டத்தை ஆரம்பிக்க சென்ற நிலையில் இந்த கைகலப்பு இடம்பெற்றது. முத்துநகர் பகுதியின் விவசாயிகள் தங்களின் அபகரிக்கப்பட்ட விவசாய காணிகளை மீட்டுத் தருக என பல கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களை அண்மையில் முன்னெடுத்திருந்தனர். இவ்வாறான நிலையில் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படாத காணிகளில் விவசாய செய்கை மேற்கொள்ள முடியுமா நிலைக்கு ஒத்துழைப்பதாக திருகோணமலை மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னர் கூறியிருந்த போதிலும் தற்போது அது சாத்தியமில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் 4 தொலைபேசி அழைப்புகளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தவிர்த்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி தளமாக கொண்டு இயங்கும் செய்தித்தாள் ஒன்று இதனை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான 25 வீத கூடுதல் வரி நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. எனவே இதனை கருத்தில் கொண்டு அவர்கள் தொலைபேசி அழைப்புகளை நிராகரித்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் மினியாபோலிஸ் நகரில் உள்ள ஒரு பாடசாலையில் நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் 2 குழந்தைகள் உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளனர். 17 பேர் காயமடைந்துள்ளனர். மினசோட்டா மாகாணத்தில் உள்ள மினியாபோலிஸ் நகரில் இயங்கி வரும் ஒரு கத்தோலிக்க பள்ளியில் இந்த துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது. 395 குழந்தைகள் படிக்கும் இந்த பாடசாலையில் நுழைந்த மர்ம நபர் ஒருவர் பாடசாலையில் உள்ள தேவாலயத்தில் குழந்தைகள் பிரார்த்தனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது ஜன்னல் வழியாக திடீரென குழந்தைகளை நோக்கி சரமாரியாக சுடத் தொடங்கியுள்ளனர். ட்ரைபிள் ஷாட்கான், பிஸ்டல் உள்ளிட்ட துப்பாக்கி ரகங்களை கொண்டு அவர் இந்த தாக்குதலை நடத்தினார் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 8 மற்றும் 9 வயதுடைய 2 குழந்தைகள் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர். 17 குழந்தைகள் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 7 குழந்தைகள் ஆபத்தான நிலையில் இருக்கின்றனர் என அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த தாக்குதலை நடத்திய நபரும் துப்பாக்கியால் தன்னை தானே சுட்டுக் கொலை செய்து கொண்டுள்ளார். மினசோட்டாவில் நடந்த துப்பாக்கிச்சூடு குறித்து தனக்கு முழுமையாக தெரிவிக்கப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், FBI விரிவாக செயற்பட்டு சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். இந்த பயங்கரகரமான சூழ்நிலையை வெள்ளை மாளிகை தொடர்ந்து கண்காணிக்கும். சம்பந்தப்பட்ட அனைவருக்காகவும் என்னுடன் இணைந்து பிரச்சினை செய்யுங்கள் என தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட நபரின் பெயர் உள்ளிட்ட விவரங்களை போலீசார் வெளியிடவில்லை என்றாலும் சமூக வலைதளங்களில் அவரை பற்றி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலை நடத்திய நபரின் பெயர் டிராவின் வெஸ்டேமேன் என்னும் 20 வயதான நபரான இவர் இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபடுவதற்கு முன்பாக சம்பந்தப்பட்ட தேவாலயம் குறித்த தகவல்களை தனது யூடியூப் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார் எனவும் கூறப்படுகின்றது. எனினும் இவற்றை இன்னும் மினியாபோலிஸ் அதிகாரிகள் உறுதிப்படுத்தவில்லை.